வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்கரகதி அடைஞ்சிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு எட்டுக்கு சனி வந்து vakra nivarthi அடைகிறார். அதாவது இந்த நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் vakra nivarthi அடைகிறார். சரிங்களா? அப்படி சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி அடையக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருப்பாரா இல்லை பாதகமாக இருப்பாரா? சரிங்களா? அதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் பொதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கன்னி ராசிக்கு வந்து அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான். பொதுவாக மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா புதன் பகவான். அப்போ இந்த புதன் பகவான் யார் அப்படி பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன், அறிவுக்காரகன், மூலக்காரகன் சொல்லக்கூடியவர் தான் புதன் பகவான். இப்போ நாம் வந்து பேசுகிறோம், நிறைய சிந்திக்கிறோம், நிறைய விஷயங்கள் நாம் வந்து யோசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். அப்படி அந்த புதன் பகவானே உங்கள் ராசிக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இந்த சனி வக்கர நிவர்த்தி அடையும் போது சனி பகவான் இந்த கன்னி ராசியில் அவர் எந்த தன்மையில் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கிறார். சனி பகவான் வந்து கன்னி ராசிக்கு நட்பானவர். அப்போ சனி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, நீதிக்காரகனாகவே இருக்கிறார் இது வரைக்கும். அப்படி இருக்க வேண்டிய இந்த சனி பகவான் கன்னி ராசிகாரங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தியாகப்பட்டது என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக சனியாக இருக்கிறார். ரண ருண ரோக சனியாக இருக்கிறார். அப்படின்னா என்ன? தேவையில்லாத வம்பு, வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸு, வண்டி வாகனத்தில் விபத்து, தேவையில்லாத நஷ்டம், மற்றவங்களால் பங்கம், மற்றவங்க செய்கிற பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? நீங்கள் நடந்து போனால் கூட உங்களுக்கு பிரச்சனை உங்களை தேடி வரும். நீங்கள் வீட்லேயே இருந்தால் கூட பிரச்சனை உங்கள் வீடு தேடி வரும். மற்றவங்களுக்கு நல்லவங்கன்னு சொல்லி பத்து ரூபா நீங்கள் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் நிச்சயம் கட்டி தான் ஆகணும்.
மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத ஒரு சிக்கல் கண்டிப்பாக பஞ்சாயத்து வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோ அதாவது ரோக சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளோ ஒரு போராட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய போராட்டம். கிட்டத்தட்ட எப்படி என்ன வகையில் போராட்டம் பார்த்தீங்கன்னா, தொழில் செய்துக்கிட்டு இருந்த இடத்துல நல்ல பேர் போயிடுச்சு. பத்து ரூபா நீங்கள் வாங்குகிற இடத்துல இப்போ அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியல. ஒரு சில பொருட்களெல்லாம் வாங்காத பொருள் வாங்கிட்டீங்க, வைக்காத பொருளெல்லாம் சில பொருளெல்லாம் வச்சுட்டீங்க. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி கன்னி ராசியில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது எப்படி சொல்கிறேன்னா தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு. அம்மா நல்லா இருந்தால் அப்பா சரியில்லை, அப்பா நல்லா இருந்தால் மனைவி சரியில்லை, மனைவி நல்லா இருந்தால் பிள்ளைகளுக்கு சரியில்லை. அப்போ இந்த மாதிரி குடும்பத்துக்கே பொதுவாக சரியில்லாத ஒரு நேரத்தில் இருந்தாலும் சரி எனக்கு தெரிஞ்ச கதை தான் எப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்போ தான் உங்களுடைய பிள்ளைகளுடைய உயரும், அவங்க எதிர்பார்க்குற மார்க்கு கண்டிப்பாக வாங்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு அந்த கல்வியில் நல்ல ஒரு அதாவது கைத்தட்டல் பாராட்டு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்லா கிடைக்கும். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் சிக்கல் உளைச்சல் இதனால கொஞ்சம் அதிகரித்து இந்த வேலையில் இருக்கலாமா இல்லை வெளியில் போயிடலாமா, இல்லை நமக்கு என்ன வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், எதை தொட்டால் நல்லாயிருக்கும், நிறைய பேருக்கு அந்த கேள்வி கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நிறைய கேள்வி இருக்கும். நம்ம ஐடியா சொல்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, நம்ம சாப்பாடு சாப்பாடு நல்லா இருக்கு, நம்ம கூட சுற்றிட்டு இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்களே, அப்போ நாம் ஏன் நல்லா இல்லை, அந்த கேள்வி கண்டிப்பாக வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு விமானம் போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த விமானம்ன்றதை வந்து பார்க்கும்போது பறந்தால் தான் அதை ஜெயிக்க முடியும். அது தரையிலே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக அது ஜெயிக்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாதை இருக்கிற வரைக்கும் பயணம் செய்துட்டு ஐயோ அந்த பாதை முடிஞ்சு போச்சே, நம்ம பயணம் அவ்வளோதான் ரத்தாக போகுதா அப்படின்னு நினச்சா அது பறக்க போகிறதில்ல, அது ஜெயிக்க போகிறதில்ல. பாதை கட்டாகுது, பறக்க தொடங்குது, அது ஜெயிக்க பார்த்தது. அந்த மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கு பொறுத்த எப்படின்னா பொதுவாக தனிச்சு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நஷ்டம், பூர்வீக இடத்துல இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. என் பாட்டன் சொத்துல இருக்கிறேன், என் அப்பா சொத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்.
அதாவது இருந்தாலும் தனி பங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தனிச்சு ஒரு இடம் மாறி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். என் பரம்பரை வேலை நான் எடுத்து செய்கிறேங்க, என்னால் நல்லா பார்க்க முடியல, ஆரம்பத்தில் நல்லா இருந்தது, ஆனால் கிட்டத்தட்ட இந்த குறுகினால பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக போராட்டம். அதுலேயும் இந்த சனி என்னைக்கு வக்கரகதி அடைஞ்சாரோ அதுலேருந்து இந்த நாலரை மாத காலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழில் கை இன்றைக்கி செஞ்சு காசு கை வந்து போகிறதுக்குள்ளார வர்றது தெரியுது, போகிறது தெரியல, மாடு குறைக்க போனு குடிக்க கரெக்டாக இருக்குதுன்ற மாதிரி. அப்போ என்னுடைய வாழ்க்கை எப்போ தான் நல்லா இருக்கும்? முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பாரு. அதாவது பொது பலனில் நாங்கள் நாங்கள் பழமொழி சொல்கிற மாதிரி நல்லா இருக்குது நம்ம ஒவ்வொருத்தருக்கு சொன்னா ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்குமே நல்லா இருக்குதுன்னு நல்லா எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? அதில் சிலருக்கு சாதகமான நேரம், சிலருக்கு பாதகமான நேரம். பார்த்தீங்கன்னா இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ சாதகமான நேரம் பாதகமான நேரம்தான். எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி எப்படின்னா நான் முன்னே சொன்ன மாதிரி நம்மளோட நிலைமை எப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளிகின்ற இடத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி படித்த வேலைக்கு உண்டான வேலை, அதாவது படித்த வேலைக்கு உண்டான இல்லாமல் கிடைச்ச வேலையை ஆசை இருப்போம். அப்போ படித்த படிப்பு இன்றைக்கி கிடைச்சிருந்ததுன்னா இன்றைக்கி நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். அப்போ படிப்புக்கு உண்டான வேலை இல்லை, அப்போ நம்ம உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு ஊதியம் இல்லை, கூலி இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுனால பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நம்ம மன உளைச்சல், நமக்குள்ளார ஒரு பயம் கிட்டத்தட்ட இந்த நாலரை மாதமாக தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நாலரை மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து சனி என்னைக்கு வக்கரம் அடைஞ்சாரோ, எப்போ இன்றைக்கி வந்து கட்டான்றது வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைஞ்சாரோ அதிலிருந்தே கொஞ்சம் போராட்டம் தான். தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து. அதனால் நூறு சதவீதம் இந்த சனியுடைய வக்கர காலம் நிவர்த்தி அடைஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எந்த பக்கம் நம்ம வாசப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், தெரியாமல் வீடு கட்டிடுவாங்க, தெரியாமல் வாடகைக்கு எடுத்துருவாங்க, தெரியாமல் ஆபீஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தா நம்ம ராசிக்கு அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு முதல்ல வந்து கிழக்கு வாசல் கை கொடுக்கும். கெட்டவன் கிழக்கு பார்த்து உக்காருன்னு சொல்லுவாங்க, கிழக்கு வாசல் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு வாசல் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? போக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உகந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா அஞ்சாம் இடம் நல்லா இருந்தால் தான் புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகும். அதே மாதிரி ஏழாம் இடம் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக திருமண யோகன்றது நல்லாயிருக்கும், அதாவது கலஸ்தரஸ்தானம் நல்லாயிருக்கும். அதே ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் பாக்கியஸ்தானம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு மனிதனுக்கு இந்த மூணு இடம் நல்லா இருந்துருச்சா ஆண்டி கூட அவர் அரசன் ஆயிடலாம். சப்போஸ் இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒரு இடம் கெட்டால், இப்போ புத்திரஸ்தானம் கெட்டு போச்சுன்னா குழந்தை எப்படி கொடுக்கும்? அதே மாதிரி திருமணஸ்தானம் கெட் கெட்டால் எப்படி வாழ்க்கை நல்லாயிருக்கும்? பாக்கியஸ்தானம் கெட்டால் எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும்? அப்போ பாக்கியஸ்தானம், அப்போ ஒரு ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும், திருமணஸ்தானம் நல்லா இருக்கணும், புத்திரஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த மூணுமே நல்லா இருந்துருச்சுன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, திசா புத்தி பாருங்கள், நம்மளோட கிரக கோச்சாரத்தை பாருங்கள். உங்களுக்கு என்ன படிப்பு எடுக்கலாம், என்ன தொழில் எடுக்கலாம், எந்த மாதிரி போகலாம், எந்த மாதிரி வாழ்க்கை அமைக்கலாம், எந்த மாதிரி வீட்டில் உட்காரணும், எப்படி போனால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். நம்ம சுய ஜாதகத்தை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி போனோம்னா நம்மளுடைய ஃபியூச்சர் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு முழுமையாக நல்லா இருக்கணும் அப்படின்னா, அதாவதுன்றது கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் சாரி நவம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சுய ஜாதகத்தை பாருங்கள், அதனுடைய பலன் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பிரைட்டாக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணும்போது என்னுடைய காணொலிகள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சேரும், பார்த்து பலனடைவீங்க. அதே போல் வந்து உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசில் கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.